அடுத்து வந்து பேச்சு போட்டியில கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்ற மாணவர்கள் அவங்கள கூப்பிடுறோம். முதல்ல வந்து அதித்தி அருண் பேச போறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அதித்தி. நான் இப்போ எனக்கு பிடித்த தமிழ் மொழி பத்தி பேச போறேன். கல் தோன்றி மண் தோறா காலத்தே முன் தோன்றி மூத்துக்குடி என் தமிழ் குடி. அப் அப்புறம் தமிழ் ரொம்ப வருஷம் முன்னாடி பிறந்துச்சு. நான் தமிழ்நாடுலேருந்து ரொம்ப தூரம் இருக்கேன். ஆனா எனக்கு தமிழ் பேச ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? எங்க அம்மா அப்பா ஓடு மட்டும் இல்லாம என் குடும்பம் இருக்க எல்லாருக்கிட்ட தமிழ் பேசும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அப்புறம் எனக்கு ஆத்திச்சுடி நல்ல குணங்கள் சொல்லி கொடுத்துச்சு. எனக்கு திருக்குறள் மற்றவங்க கிட்ட நல்ல பழக்க சொல்லி கொடுத்துச்சு. எனக்கு பாரதியார் பாடல்கள் வீரமா இருக்கு சொல்லி கொடுத்துச்சு. எனக்கு ஐம்பெருங்காப்பியம் என் மொழியோட அழகு சொல்லி கொடுத்துச்சு. இது எல்லாம் விட என் தமிழ் மொழியோட சிறப்பு தெரியுமா? எந்த மொழியில இல்லாத ரகரம் என் மொழியில இருக்குது. வால் சொல்லும் போது என் நாக்கு வெளியில இருக்குது. வாழ் சொல்லும் போது என் நாக்கு உள்ளே இருக்குது. வாழ் சொல்லும் போது என் நாக்கு வெளியிலும் இல்லை உள்ளோ இல்லை நடுவில் இருக்குது. மூணு வார்த்தைகள் மூணு பொருட்கள் குறிக்கும். என் தமிழ் எவ்வளோ அழகா இருக்குதுல்ல. இது இன்னொரு காரணம் சொல்லவா? யாமிருந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்னு பாரதி சொல்லியிருக்காரு. பாரதியார் சொன்ன மாதிரியே தமிழ் பேசவும் கேட்கவும் ரொம்ப இனிமையா இருக்குது. கடைசியா ஒரு காரணம் சொல்லவா? எனக்கு எங்க அம்மா ரொம்ப பிடிக்கும். அம்மா பிடிக்க காரணமே தேவையில்லை. ஆனா அம்மா போல இருக்க தாய்மொழி ஆன தமிழ் மொழி ரொம்ப பிடிக்கும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.
கவின். அடுத்ததாக ரேயம் அருணாச்சலம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி கேட்க போறேன். இங்க யார் ஏதாவது வாட்ஸ்அப் குழுல இருக்குங்க? கை தூக்குங்க.
நன்றி. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். எப்படி ஒரு வாட்ஸ்அப் குழுவை காப்பாத்துறது? ஒரு நாள் கடவுள் ஒரு வாட்ஸ்அப் குழுவை பண்ணாரு. அது குழுவோட பேரு உலகம். அதுல வானம், பூமி, செடி, மரம், விலங்குகள், ஆறு எல்லாம் இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மனிதனும் செத்தாரு. மனி கொஞ்ச நாள் அப்புறம் மனிதனை நோ மனித கடவுள் மனிதன் புத்திசாலியா நினைச்சு மனிதனை அட்மின் ஆக்கிட்டாரு. கொஞ்ச நாள் அப்புறம் மனிதனை ஆறு, மரம், குளமெல்லாம் நீக்கிட்டாரு. கோப்பட்ட மலை அது குளிர் இருந்து வெளியே போயிடுச்சு. இதை பார்த்து சூரியனை கோப்பட்டு இது குழுவை சூடாக்கிக்கிறாரு. இது குழு காப்பாத்துறது ஐந்து வழி இருக்கு. ஒன்னு, தூய சக்தி இருந்தா மின்சாரமா எடுக்கணும். ரெண்டு, மின் போக்குவரத்துக்காக மின்சாரம் வண்டியை அதிகம் பண்ணணும். மூணு, தாவர உணவை அதிகம் பண்ணணும். நாலு, தொழிற்சாலை இருந்த வரத மாசு கம்மி பண்ணணும். ஐந்து, இயற்கையை பாதுகாக்கணும். அனைவர் இதெல்லாம் பண்ணனா இது குழுவை காப்பாத்தலாம். அனைவருக்கும் நன்றி.
அருமை ரேயன். அடுத்ததாக காவ்யா ரமேஷ்.
வணக்கம், என் பேர் காவ்யா. நான் கதை சொல்ல போறேன். மதுரையில லக்ஷ்மியோட குடும்பம் இருந்தாங்க. லக்ஷ்மியோட வீட்டில் லக்ஷ்மி, லக்ஷ்மியோட தம்பி கிருஷ்ணா, அம்மா அப்பா இருந்தாங்க. லக்ஷ்மிக்கும் கிருஷ்ணாக்கும் பள்ளி விடுமுறை. லக்ஷ்மி அப்பா கிட்ட கேட்டா, நம்ம நடைப்பயணம் போலாமா? அப்பா சொன்னாங்க, சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை நடைப்பயணம் போலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில லக்ஷ்மியோட குடும்பம் நடைப்பயணம் போனாங்க. அவங்க பெரிய காட்டுக்குள்ள போனாங்க. நிறைய மரம் பார்த்தாங்க. முதல்ல முயல் பார்த்தாங்க. முயல் குதிச்சு குதிச்சு போனுச்சு. அதுக்கப்புறமா அணில் பார்த்தாங்க. அணில் பழம் குளிச்சு குளிச்சு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா பட்டாம்பூச்சி பார்த்தாங்க. பட்டாம்பூச்சி பறந்து பறந்து போனுச்சு. அதுக்கப்புறமா குயில் பார்த்தாங்க. குயில் குக்கு குக்கு கூவுனுச்சு. அவங்க திரும்பி நடந்து போனாங்க. யானை பார்த்தாங்க. யானோட காலை கம்பியில மாட்டிட்டே இருந்துச்சு. லக்ஷ்மியோ கிருஷ்ணாவோ யானை பாவம் சொன்னாங்க, அவங்க அப்பா கிட்ட கேட்டாங்க, நம்ம யானைக்கு உதவி செய்யலாமா? அப்பா சொன்னாங்க, சரி, நம்ம யானைக்கு உதவி செய்யலாமா? அப்பா யானைக்கு உதவி செய்து யானை காப்பாத்தினாங்க. யானை நன்றி சொல்லிட்டு காட்டுக்குள்ள போனுச்சு. கிருஷ்ணா அப்பா கிட்ட கேட்டான், எனக்கு ஒரு குரங்க புரட்சி தாங்க. அப்பா சொன்னாங்க, சரி. அப்பா கிருஷ்ணாக்கு ஒரு புரட்சி தந்தாங்க. கிருஷ்ணா குரங்கோட வால துணி சுத்தி தீ வச்சான். குரங்க மரத்துல தாவி தாவி காட்டு தீ வச்சது. லக்ஷ்மியோட குடும்பம் காட்டு தீல மாட்டிக்கிட்டாங்க. அவங்க உதவி உதவி கத்துனாங்க. யானை கேட்டுச்சு. யானை குளத்துல தும்பிக்கை வச்சு தண்ணி உறிஞ்சிச்சு. யானை காட்டு தீல தண்ணி போட்டுச்சு. காட்டு தீ அணைஞ்சிச்சு. லக்ஷ்மியோட குடும்பம் நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு போனாங்க. இந்த கதையோட நீதி, நல்லது பண்ணா நல்லது வரும், கெட்டது பண்ணா கெட்டது வரும். இந்த கதையோட திருக்குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இரும்பை தரும். நன்றி.
நன்றி காவ்யா. அடுத்ததாக நிஷாந்த் வசந்த்.
எல்லாருக்கும் வணக்கம். செந்தமிழிற் சீர்காக்கும் நந்தா விளக்கணையே நாகியே, முந்தையும் மொழிக்கெல்லாம் மூத்தவளே தமிழே, என் உயிரே, உனக்கு என் முதல் வணக்கம். அவையோருக்கும் என்னோட பெற்றோருக்கும் என்னோட வணக்கம் சொண்டு என் உரையை தொடங்குகிறேன். தலைப்பு: எனக்கு பிடித்த தமிழ்நாடு. இங்க தமிழ்நாடு எல்லாருக்கும் பிடிக்காம இருக்க முடியாது. ஆனால் ஏன் எனக்கு தமிழ்நாடு பிடிக்கும் என்று சொல்ல போகிறேன். தமிழ்நாடு எனக்கு பிடிக்கும் ஏன்னா நான் பிறந்த ஊர் தமிழ்நாடு. என் உறவினர்கள்லாம் அங்கதான் இருப்பாங்க. என் தாத்தா, அம்மாச்சி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா எல்லாருமே அங்கதான் இருப்பாங்க. அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு திருவிழா இல்லை விசேஷம்லாம் போனா அவங்க எல்லாருமே ஒரே இடத்துல தம் நம்ம வந்து கொண்டாட முடியும். அது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கடற்கரையெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து நல்லா இருக்கும். அங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் நான் சின்ன பிள்ளையில பண்ணியிருக்கேன். பலூன் ஷூட்டிங், ச குதிரை சவாரி எல்லாம்னா நான் போயிருக்கேன். அதெல்லாம் இன்னும் எனக்கு ரொம்ப ரிமெம்பர் பண்ணேன். யாருக்காச்சும் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்தா எங்க அப்பா அம்மாவெல்லாம் சொல்லுவாங்க, உட்காருங்க, சாப்பாடு சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க, டீ குடிங்கன்னு வாங்க. எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க, யாருமே இப்படி சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து தமிழ்நாட்டோட கலாச்சாரம், உபசரிப்பு. அது வந்து நம்ம க பல கடல் தாண்டி வந்தோடனே அந்த கலாச்சாரம் நம்ம நம்மகிட்ட டிஃபால்ட்டாவே இருக்கு. அது பற்றி நான் ரொம்ப பெருமையா படுகிறேன்.
அப்புறம் நிறையா பால் வந்து நம்ம குடிக்கும் போது டென் பேக்கெட் யூஸ் பண்ணி டூ மந்த்ஸ் கழிச்சு யூஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் வந்து நம்ம காலையில் எந்திரிச்சு என் தாத்தா கூட வந்து எந்த மாட்டோட பால் குடிப்பேன்னு எனக்கு தெரியும். அந்த ஃப்ரெஷ்னஸ் அண்ட் ரிச்னஸ் வந்து எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்கு. அதே மாதிரி காய்கறிகள் பழங்கள்லாம் என் தாத்தாவோட தோட்டத்தில் போய் நான் கேரட்லாம் பிரித்து சாப்பிடுவேன். அந்த நேச்சுரல் இது இங்கே கிடைக்காது. அங்கே வந்து க பனிக்கிழமைன்னு எதுவுமே கிடையாது. அங்கே வந்து எப்போனாலும் எங்கள் நம்பர் நண்பர்கள் கூட வெளியில் வந்து விளாடலாம் இருட்டுற வரையும். இங்கே வந்து மூணு டு அஞ்சு மாதம் வந்து வெளியில் பனிக்காலமாக தான் இருக்கும், வெளியிலே விளையாட முடியாது. அதுவும் எனக்கு இன்னும் ஆசையாக இருக்குது. தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமான ஊர் மதுரை ஒன்று. அங்கே நிறைய கோயில்கள்லாம் இருக்கும். மீனாட்சி அம்மன் கோயில் வந்து ஒன்று. நான் தமிழ்நாட்டில இருந்து தான், நான் மதுரையிலேருந்து தான் நான் வந்து பிறந்தேன். அங்கே வந்து ஜல்லிக்கட்டு க ஜல்லிக்கட்டுலாம் நான் என் மாமா கூட நான் போயிருக்கேன். அங்கே வந்து நான் என் பக்கத்து தெருவில் திருப்பரங்குன்ற கோயில் இருக்கும். எங்கள் அம்மா வந்து அங்கெல்லாம் ஊட்டி விடுவாங்க சாப்பாடு யானை வச்சு பண்ணி. ஆனால் இங்கே வந்து என் தம்பிக்கே டிவி பார்த்து தான் ஊட்டுவாங்க. அங்கே வந்து எங் என்ன நாள் இருந்தாலும் சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்கும். என்ன டைம் வேணாலும் நீங்கள் போனாலும் சாப்பாடு கண்டிப்பாக அங்கே கிடைக்கும். குறைந்த செலவில் மிகுந்த மகிழ்ச்சியான இருந்த இடம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தமிழ்நாட்டில் அருமை தெரியாது. ஆனால் வந்து நான் பல கடல் கடல்கள் தாண்டி எட்டான கனியாக இருந்த தமிழ்நாடு எனக்கு சுவைக்கத்தானே செய்யும். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே என்ப தேன் வந்து பாயுது காதினிலே, நம்ம தண்டைய நாடென்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
நன்றி நிஷாந்த். அடுத்ததாக அமர்த்தியா ஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அமர்த்தியா. என்னோட தலைப்பு எனக்கு பிடித்த தமிழ்நாடு. உண்மையை சொல்லணும்னா இந்தியாவுக்கு போகும்போதெல்லாம் என்னோட தாத்தா பாட்டி என்னை ராணி மாதிரி பார்த்துக்குவாங்க. என் கசின்ஸ் கூட அவ்வளோ ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். என்னோட அப்பா அம்மால என்னை ஒரு வாரத்துக்கு கூட திட்ட முடியாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே சாப்பாடு, அத்தனை வெரைட்டி, அத்தனை ருசி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதையும் தாண்டி நிறைய காரணங்கள் இருக்கு. அதை பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன்.
முதல்ல ஜனவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மெட்ராஸ் ஸ்டேட்டா இருந்த நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேர் வாங்குச்சு. நம்ம தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. எல்லாருக்கும் தெரியும், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் பிறந்த தமிழ் மொழின்னு. இப்படிப்பட்ட தமிழ் மொழி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வேற மாதிரி பேசப்படுது. அதாவது நம்ம திருநெல்வேலியில எடுத்துக்கிட்டா ஏலே எங்களே இருக்க அப்படின்னு சொல்லுவோம். இதே இது மதுரையில அவங்க இங்க இருக்காங்க, அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்லுவோம். இதே மாதிரி கோயம்புத்தூர்ல என்ற கண்ணு சாப்பிட்டு போட்டு போ அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி காரைக்குடி பக்கம் செட்டிநாடு தமிழ்ல அவங்க எங்க இருக்காங்க, அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சென்னையில நான் அப்படியே மெர்சலாயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தமிழை வேற வேற மாதிரி வேற வேற மாவட்டத்துல மாவட்டத்துல பேசுறோம். ஆனா ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ஒரு தனித்துவம் இருக்கு. அடுத்து நம்ம தமிழ்நாட்டோட சிற்பக்கலைகளை பத்தி பார்ப்போம். நம்ம எல்லாரும் கேட்போம், ஐஃபில் டவர் பாத்தியா, ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பாத்தியான்னு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருக்க பாதி இடத்துக்கு போனதில்ல. நம்ம மதுரையில இருக்க மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சையில இருக்க பிரகதீஸ்வரர் கோயில், காமாட்சி அம்மன் கோயில் இருக்கிறது, மாமல்லபுரம் சென்னையில இருக்க, விருதுநகர்ல இருக்கிற ஆஹ் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில், இந்த மாதிரி எக்கச்சக்கமான இடங்கள் இருக்கு. நம்ம எடுத்துக்காட்டுக்காக இந்த கட்டிடங்கள் எல்லாம் கட்டினது நம்மளோட முன்னோர்களும் நம்மளோட முப்பெரும் தேவர்களும். நம்மளோட முப்பெரும் தேவர்கள் யாரு? அதாங்க நம்ம சேர சோழ பாண்டிய மன்னர்கள். இவங்களையும் இவங்களை புகழை பத்தி பேசணும்னா இன்னைக்கு நாள் முழுக்க ஆயிடும். அதுக்கு இப்ப நேரம் இல்லை. அதனால எல்லாரும் பொன்னியின் செல்வன் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நம்ம தமிழ்நாட்டோட பண்பாடையும் சாப்பாடையும் பத்தி பேசுவோம். தமிழ்நாடுனாலே பண்பாடு சாப்பாடு தான் முதல்ல வந்து நிற்கும், அதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனா நம்ம ஸ்டேட்டோட டான்ஸ் பரதநாட்டியம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். உலகத்துல மிக சிறந்த பட்டு காஞ்சிபுரம் பட்டு, அது நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தான் வருது. இதே மாதிரி நம்மளோட வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. இந்த மாதிரி நிறைய பண்பாடுகளை நிலைநிறுத்தி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவோம். அடுத்து நம்ம ஹீரோஸை பத்தி பார்ப்போம். ஹீரோஸ்னோடனே படத்துல வர ஹீரோஸ்ன்னு நினைச்சிடாதீங்க, நிஜத்துல வாழ்ற வாழ்ற ஹீரோஸ். அதாவது நம்மளுக்கு உலக புதுமறை தந்த திருவள்ளுவர், புதுமை பெண்ணுக்காக போராடின பாரதியார், அறிவியல் விஞ்ஞானி சி வி ராமன், ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம், நமக்கு அரும்பெரும் ஜோதி தந்த vallalar. நம்ம vallalar பத்தி நிறைய பேசுவோம். ஆனா நம்ம vallalar வந்து நம்ம தமிழ் கடவுள் முருகனோட பெரிய பக்தர். அவரை பத்தி நிறைய பாட்டு பாடியிருக்காரு. நம்ம இந்த மாதிரி நிறைய பேரை பத்தி பேசுறோம். ஆனா இப்ப சமீப காலத்துல இருக்கிறவங்களை பத்தி பேசவே இல்லையே. அதாங்க நம்ம தொழில்நுட்ப சிங்கங்கள். Google C E O Sundar Pichai, H C L founder Shiv Nadar, முன்னாள் சிஇஓ ஆஃப் பெப்சி இந்திரா நூயி. இவங்களை பத்தி பேசும்போதே புல் அரிக்குது. இவங்கெல்லாம் நம்ம ரோல் மாடல்ஸ், குருன்னு கூட சொல்லலாம். என்னைக்காவது நான் வீட்டு பாடம் செய்யலைன்னா அன்னைக்கு அம்மா அம்மா இவங்களை பத்தி கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கிளாஸை கட் பண்றதுக்கு அம்மா பசிக்குதுன்னு சொல்லிடுவேன். யாருக்குங்க சாப்பாடு பிடிக்காது?
நம்மளுக்கு இருக்குது திருநெல்வேலி அல்வா, கும்பகோணம் காஃபி, மதுரை ஜிகர்தண்டா, திண்டுக்கல் பிரியாணி, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, பழனிக்கு பஞ்சாமிர்தம், சென்னைக்கு வடகரி. இந்த மாதிரி லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய காரணங்களாக தாங்க எனக்கு தமிழச்சின்னு சொல்ல ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த பெருமையோட சொல்லிக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. தாய்மண்ணே வணக்கம்.
அருமை அமர்த்தியா. அடுத்ததாக கவின் முத்தையா அவர்களை அழைக்கிறோம்.
வணக்கம், என் பேர் கவின். என் தலைப்பு கைபேசியா தொல்லைபேசியா. இதனால நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த காலத்தில் கைபேசி நல்லதா இல்லையா? எல்லா பொருள்களுக்கு ஒரு நல்லதும் இருக்கு, தீமையும் இருக்கு. ஒரு கத்தி எடுத்துக்கோங்க, அதை வச்சு காய்களும் வெட்ட முடியும், ஆளையும் வெட்ட முடியும். கத்தி பிடிச்சிருக்க ஆளோட நோக்கம் பொறுத்து தான் இது நல்லதா இல்லையான்னு சொல்ல முடியும். கைபேசியும் இந்த மாதிரி தான். கைபேசி பிடிச்சிருக்க ஆளோட நோக்கம் பொறுத்து தான் அந்த கைபேசி நல்லதா இல்லையான்னு சொல்ல முடியும். இப்போ கைபேசியோட நன்மை பத்தி பேச போறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா கைபேசி எடுத்து உடனே அதை தேடி விடை கண்டுபிடிக்க முடியும். நான் வந்து யார் கூடயும் எப்பவுமே உடனே பேசி முடியும். என்னோட அப்பா என்னை எங்கேயாவது விட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து அங்கே என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா அங்கேயே இருக்கிறதுக்கு பதிலாக கைபேசி எடுத்து அப்பா உடனே கூப்பிட்டு அப்பா என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியுமான்னு கேட்க முடியும். கைபேசி வச்சு பொருள் வாங்கலாம். நீங்க வந்து காசும் மறந்துட்டீங்க, கடன் அட்டையும் மறந்துட்டீங்கன்னா வெறுமா கடையில போய் கைபேசி காமிச்சு பொருள்லாம் வாங்கலாம். கைபேசியில் நிறைய பயன்பாடுகளும் இருக்கு. நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியாதுன்னா கைபேசி எடுத்து ஜிபிஎஸ்ஸை பார்த்து எங்க இருக்கீங்கன்னு பார்க்கலாம். நீங்க வந்து ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா உடனே கைபேசி வச்சு அதை படம் எடுக்கலாம். நீங்க வந்து ஒரு இருட்டு இடம் இருந்தீங்கன்னா கைபேசி வச்சு அங்க வெளிச்சம் வர முடியும். இந்த மாதிரி தான் கைபேசியில நிறைய பயன்பாடுகள் இருக்கு. கைபேசியில விளையாட்டுகளும் இருக்கு. பொழுதுபோக்குறதுக்கு இதை விளையாடலாம். ஆனா விளையாட்டுகள் தீமையாகவும் இருக்க முடியும். இப்போ நான் கைபேசியோட தீமை பத்தி பேச போறேன். நிறைய பேர் கைபேசியில விளையாடிட்டே வேலை செய்ய மாட்டார்கள். இப்படி நேரத்தை வீணாக்குறாங்க. கைபேசி வந்து இப்போ ஒரு அந்தஸ்து காட்டுற பொருளா இருக்கு. இதனால் நிறைய பேர் ரொம்ப காசு கொடுத்து கைபேசி வாங்குறாங்க. அண்ட் அதனால பணமும் ரொம்ப செலவாகுது. இந்த காலத்தில் நம்ம கைபேசி வச்சுதான் நம்ம எல்லாம் பண்றோம். ஸோ நம்ம கைபேசிக்கு அடிமையே ஆயிட்டோம். இதனால் நிறைய பேர் கைபேசி இல்லாம வாழ முடியல. எனக்கு தெரிஞ்ச கைபேசி பத்தி சில நன்மையும் தீமையும் பார்த்துட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் கைபேசியில தீமையை விட நன்மை தான் நிறைய இருக்கு. இந்த காலத்து அது ரொம்ப உதவியான பொருள், அது தொல்லை இல்லை. இது கேட்டு இருக்க என் அம்மாவும் அப்பாவும் உடனே எனக்கு ஒரு கைபேசி வாங்கி தருவாங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.